நம்மோடு அரசியல் விமர்சகர் நந்தகுமார் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். மூன்று அமைச்சர்களுக்கும் ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. சட்ட ரீதியாக அவர்கள் இந்த வழக்கிலிருந்து விடுபடுவதற்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை அமைச்சர் பதவியிலிருந்து அல்லது அமைச்சர் பதவியை இழப்பதற்கான வாய்ப்பு இருக்கா?
இப்ப நீங்க சொன்ன இந்த மூணு பேர்ல ஃபர்ஸ்ட் வந்து senthil balaji அவர்கள். senthil balaji அவர்களுக்கு வந்து நேத்து நடந்த அந்த ஹியரிங்லயே ரெண்டு பேர் அப்பீர் ஆகுறாங்க, கபில் சிபல் அண்ட் முகில் ரத்தோகி. அது வரைக்கும் அந்த முகில் ரத்தோகி மட்டும்தான் அப்பீர் ஆயிட்டு இருந்தாரு. கபில் சிபலும் லாஸ்ட் போயிருந்தாரு. இப்போ அதுல வந்து தெளிவா கேட்கிறாங்க சுப்ரீம் கோர்ட் வந்து, நாங்க பெயில கொடுத்தோம், பெயில் கொடுத்ததுக்கு அப்புறம் உடனே நீங்க வந்து அமைச்சர் ஆகுறீங்க. ஏன்னா அவர் வந்து போன செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வந்து பெயில் கிடைக்குது. அப்ப வந்து அவர் மினிஸ்டரா இல்ல. ஸோ அப்ப எதிர்பார்த்தது பூராமே என்னன்னா இவங்க பெயில் கிடைச்சா அவங்க வெளியில இருப்பாங்கிறது. ஆனா செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வந்துட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதியே வந்து திருப்பி வந்து இவர் மந்திரி பதவியை அவங்களுக்கு கொடுக்குறாங்க. ரெண்டாவது நாளே வெளியே வந்த ரெண்டாவது நாளே மந்திரி பதவி கிடைக்குது. அதை டிசம்பர்லயே வந்து அவங்க கேள்வி கேட்கறாங்க, எப்படி வந்து நீங்க இந்த மாதிரி மந்திரி ஆகுறீங்கன்னு. மறுபடியும் வந்து ஒரு மார்ச்ல கேட்கறாங்க. ஒரு நாலஞ்சு தடவைக்கு மேல அவங்க ஹியரிங் கேட்டாங்க, கோர்ட்ல இருந்து கிளாரிபிகேஷன் கேட்டாங்க. இவங்க எந்த பதிலுமே சொல்லல. இன்னும் ஒரு படி மேல போய் முகில் ரத்தோகி வந்து நீங்க பெயில் கொடுக்கும் போது நீங்க மினிஸ்டர் ஆகக்கூடாதுன்னா சொல்லலையே அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கோர்ட்டையே சேலஞ்ச் பண்ற அளவுக்கு கொஸ்டின் கேட்டு, ஓ அப்ப நம்ம தீர்ப்புல வந்து நீங்க தப்பு இருக்குன்னு சொல்றீங்களா, வேணா நாங்க வந்து அதை கரெக்ட் பண்ணி திருப்பி எல்லாம் எழுதிட்டுமா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு சுப்ரீம் கோர்ட்டை வந்து ரொம்ப அப்செட் பண்ணியிருக்காங்க. அதுல தெளிவாவே சொல்லியிருக்காங்க கபில் சிபல் அவர்கள் வந்து, நாங்க மண்டே, இது காலக்கெடு வந்து பாத்தீங்கன்னா வரப்போற திங்கட்கிழமை, திங்கட்கிழமை ஃப்ரீடமா உங்களுக்கு போஸ்டா, உங்களுக்கு பெயில்ல வெளியே இருக்கணுமா இல்ல நீங்க வந்து மினிஸ்டரா இருக்கணுமான்னு நீங்க டிசைட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அத திங்கட்கிழமை கோர்ட்ல வந்து இந்த கேஸ்ல senthil balaji அவர் கேஸ்ல எந்த வழக்கு வாதிடவும் அங்க முடியாது. இந்த ரெண்டுல ஏதோ ஒண்ணு, இல்ல நாங்க வந்து மினிஸ்டர் போஸ்ட்ல இருந்து ரிசைன் பண்ணிட்டு நாங்க பெயில்ல இருக்கிறோம், இல்ல நாங்க மினிஸ்டர் போஸ்ட்ல தான் இருப்போம் அப்படின்னு அடம் பிடிச்சாங்கன்னா அவங்கள வந்து ஜெயில வந்து உள்ளார வச்சிருவாங்க, பெயில கேன்சல் பண்ணிடுவாங்க. அப்ப senthil balaji அவர்களுக்கு திங்கட்கிழமை வந்து ஐசா பைசா தெரிஞ்சிடும் அவர் மினிஸ்டரா இருந்து உள்ளார இருக்க போறாங்களா. ஏன்னா முன்னாடியே நம்ம பார்த்தோம், அவரு ஜெயில இருந்தாலும் ஆறு மாசமா இலாக்கா இல்லாத மந்திரியாவே தொடர்ந்தாரு. அந்த மாதிரி இலாக்கா இல்லாத மந்திரியா திருப்பி அவர் வந்து உள்ளார இருக்க போறாரா, இல்ல வந்து ஜெயில மந்திரியா இல்லைன்னாலும் வெளியே இருக்கலாம், கட்சி பணியை நடத்த முடியுங்கிறனால வெளியே இருக்காரான்னு பார்க்கணும். கூடுமான வரைக்கும் அவர் ரிசைன் பண்ண சொல்லிடுவாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கணக்கு. அடுத்தது durai murugan அவர்கள் வந்து அவர் மேல நேத்து வந்து டிஸ்ப்ரொபோர்ஷனேட் அஃபென்ஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு இருபதுல ஒண்ணுல வந்து அந்த கேஸுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும் இருந்த கேஸ்ல அவங்களுக்கு வந்து திருப்பி டிவிஏசி வந்து திருப்பி அவங்க ஃபைல் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா இதுல ரெண்டாயிரத்தி ஏழுலயே வந்து அவங்க விடுதலை செய்யப்பட்டிருந்தாங்க. திருப்பி அதிமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் திருப்பி அவங்க வந்து டிவிஏசி வந்து மறுசீராய்வு மனு போட்டு அது ரொம்ப நாளா பெண்டிங்ல இருந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்தே. திருப்பி இப்ப அதை எடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆறு மா தினசரி இந்த கேஸை நடத்தி ஆறு மாசத்துக்குள்ளார தீர்ப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப durai murugan அவர்களுக்கு வந்து இன்னும் ஆறு மாசத்துக்கு வந்து சேலஞ்ச் இல்லை, ஏன்னா கேஸ் நடந்துகிட்டு இருக்கும். அதோட இன்னைக்கு வந்து திருப்பி ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னு காலகட்டத்தில் இருக்கக்கூடிய டிஸ்ப்ரொபோர்ஷனேட் அசட்டையும் அந்த கேஸையும் வந்து திருப்பி வந்து விசாரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேல ஏற்கனவே இல்லீகல் மைனிங்ல ஒரு நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பது கோடி அந்த மாதிரி ஒரு வழக்கம் அவர் மேல போய்கிட்டு இருக்கு. அடுத்தது பொன்முடி அவர்கள் வரும்போது டிஸ்ப்ரொபோர்ஷனேட் அசட் கேஸ் ஏற்கனவே வந்து ஒரு கோடி நாற்பது லட்சம் ரூபாய்க்கு வந்து டிஸ்ப்ரொபோர்ஷனேட்டா பண்ணி அதுல வந்து அவங்க கன்விக்டா ஆயிருந்தாங்க. அதுக்கப்புறம் திருப்பி வந்து அவங்க ரிலீஸ் ஆனாங்க, ஜாமீன்ல இருந்தாங்க. திருப்பி அதை வந்து அப்பீல்ல இருக்கு. அதோட இப்போ நேத்து வந்து அந்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கும் போதுதான் அவரு ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் வந்து கேட்கிறாரு, நான் ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதியே வந்து அவருடைய டெரராகெட்ரி ஸ்பீச், ஹேட் ஸ்பீச், அந்த பொன்முடி அவர்கள் வந்து பெண்களுக்கு எதிராகவும் சைவம் வைணவத்துக்கு எதிராகவும் பேசினதை ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதியே நான் எஃப்ஐஆர் ஃபைல் சொல் ஃபைல் பண்ண சொல்லியிருந்தேனே, என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது அதை பத்தி எந்த நடவடிக்கையும் இல்லாதனால அவர் உடனடியா வந்து சுவோமோட்டோவா எடுத்து அதை வந்து high court ல தலைமை நீதிபதி விசாரிக்கிற அளவுக்கு நீங்க உடனடியா பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் வந்து பொன்முடி அவர்களுக்கு இருக்கு. அதோட மட்டும் இல்லை, இதே ஆனந்த வெங்கடேசன் வந்து தங்கம் தென்னரசு தற்போதைய பினான்ஸ் மினிஸ்டரும் K K S S R Ramachandran அவர்களும் இதே மாதிரி அவங்களும் டிஸ்ப்ரொபோர்ஷனேட் அசட் கேஸ்ல வந்து நடந்துட்டு இருந்துச்சு கேஸு. அப்போ வந்து அவங்க வாய்தா வாய்தா வாய்தாவே வாங்கிட்டு இருந்தாங்க. திமுக ஆட்சி வந்த உடனே இவங்களா வாலண்டியரா வந்து நாங்க இந்த கேஸ்க்கு உட்படுறோம்னு சொல்லிட்டு டிவிஏசிக்கு மறுபடியும் எல்லாம் சொல்லி கோர்ட்ல வந்து கேஸ் நடந்து இவங்க ரெண்டு பேரும் நிரபராதிகள் அப்படிங்கிற அளவுக்கு வந்து தீர்ப்பு கிடைச்சது. அப்பயே இதே ஆனந்த் வெங்கடேசன் ஜஸ்டிஸ் அவர்கள் வந்து என்ன இந்த தீர்ப்பு வந்து there is something rotting, ஏதோ ஒரு அழுகல் வாடை அடிக்குது, ஒரே பேட்டர்ன்ல இருக்குது இந்த ரெண்டு கேஸுமே, அப்ப ஏதோ ஒரு தப்பு இருக்குது இதுல அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அந்த ரெண்டு கேஸுமே வந்து ஒரு சுவமோட்டோவா எடுக்கிறாங்க. அந்த ரெண்டு கேஸும் இன்னைக்கு வந்து அதுவும் துரிதமா விசாரிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனுடைய நிலைமையும் நமக்கு என்னங்கிற வரப்போற காலத்துல பார்க்கணும். அதோட சமீபமா ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கும் வந்து இடி ரைடு நடந்து சற்றேறக்குறைய தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபாய் ஃபைன் பண்ணியிருந்தாங்க.
நன்றி நன்றி.
ஸோ அது அப்புறம் கே என் நேரு திருச்சியில இருக்கிறவங்க அவங்களுக்கு வந்து நிறைய அவங்க சம்பந்தப்பட்ட ரைடெல்லாம் நம்ம பார்த்தோம். ஏவா வேலூர் சம்பந்தப்பட்ட இடி ரைட் பார்த்தோம். அதோட வேலூர்ல durai murugan அவர்கள் கதிரானந்த் அவர்களுடைய வீட்டிலையும் அவர் வெளிப்பான சுற்றுப்பயணத்தில் இருந்தபோது அவங்க வீட்டுல நடந்த இடி ரைடையும் பார்த்தோம்.
நன்றி நன்றி நன்றி.
இந்த மாதிரி இன்னும் வந்து என்ன ஏதுங்கிறது தெரியாத கே என் நேரு அவர்கள், ஏவா வேலு, கதிரானந்த் இந்த மாதிரி இடி ரைட்ஸ் இருக்கு. ஸோ இது வந்து முன்னால பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் தலைவர் அவரே சொல்லியிருந்தார், அந்த டைம்ல வந்து பதினோரு அமைச்சர்கள் மேல வந்து வழக்குகள் எல்லாம் நிலுவையில இருக்கு, அதாவது ஏறக்குறைய முப்பத்தி மூணு சதவீத அமைச்சர்மார்கள் மேல வந்து ஊழல் வழக்குகள் இருக்கு, அதுக்கெல்லாம் வந்து துரிதமா வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இந்த லிஸ்ட் எல்லாம் வந்து போக போக தான் நமக்கு தெரியும் யார் யாரு என்னன்னு. ஆனா senthil balaji அவர்கள் வந்து திங்கட்கிழமை ஃபார் ஷூர் தெரிஞ்சிரும், அவர் வந்து ஃப்ரீடம் எனக்கு பெயில் தான் முக்கியம்னு சொல்லிட்டு அமைச்சர் பதவி ராஜினாமா பண்றாரா, இல்ல அமைச்சர் பதவி முக்கியம்னு சொன்னாங்கன்னா உடனே அவங்க பெயிலை கேன்சல் பண்ணிடுவாங்க.
நன்றி
ஸோ அப்ப நமக்கு உடனடியா பதவி இறக்க போறது வாய்ப்பு இருக்கிற அதிகமான வாய்ப்பு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம் பதவி இழக்கக்கூடிய வாய்ப்பு senthil balaji அவர்கள் இருக்கு.
நன்றி சார். நன்றி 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 சார்.
durai murugan உக்கு இன்னும் ஒரு ஆறு மாசம்.
நம்மோட அக்னீஸ்வரன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். மூன்று அமைச்சர்களுக்கு மட்டும்தான் நெருக்கடியா, இல்லை பத்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு நெருக்கடின்னு சொல்றாங்க, நீங்க என்ன சொல்றீங்க?
இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தளவுல நாலரை ஆண்டு காலமா மக்களுக்கு நெருக்கடியாக இருந்தது. சொத்து வரி, மின்சார வரி எல்லாத்தையும் ஏத்தி. ஆனா இன்னைக்கு மூன்று அமைச்சர்களுக்கு நெருக்கடி இருக்கிற காலகட்டம் இது. இதை தொடர்ந்து இவங்க நேற்றைக்கு அமைச்சர் துரைமுக durai murugan அவர்கள் அவர்கள் வழக்கு, இன்னைக்கு அவங்க அவங்க ரெண்டாவது வழக்கு. அப்ப இப்படி தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு இருக்கு. இதை பற்றி எல்லாம் ஆளுகிற அரசாங்கம் சற்றும் காதில் போட்டுக் கொள்ளாத போல ஒரு தோற்றத்தை அவர்கள் உருவாக்குகின்றார்கள். ஆனா மக்களுக்கு இது என்ன நடக்குது அப்படின்றத தெளிவா தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆகவே இந்த அரசாங்கம் அப்படிங்கிறது வந்து உச்ச நீதிமன்ற தீர்ப்பு, திரு senthil balaji அவர்களுடைய தீர்ப்பு, மரியாதைக்குரிய முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு pon mudy அவர்கள் பேசிய பேச்சுக்கள், அவர் மீது இன்றைக்கு மீண்டும் புதிதாக ஒரு வழக்கு சென்னை மாண்புமிகு உயர் நீதிமன்றத்துல தொடரப்பட்டிருக்கு. அதுல என்ன சொல்லி கேட்டிருக்கிறாங்கன்னா, அவங்களுடைய மனுவின் கோரிக்கை என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீதிமன்றத்தில் கேட்கக்கூடிய பரிகாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் அமைச்சராக நீட்டிக்க கூடாது அப்படிங்கதான் அந்த இது. அவர் பேசியது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி அது சரியா, எல்லாரையும் சமமாக நடத்துவேன், எந்த விதமான மத கருத்துக்களோ அல்லது ஜாதிய கருத்துக்களோ அல்லது இந்திய ஒருமைப்பாட்டுக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய கருத்துக்களோ நாங்கள் ஒருபோதும் நாங்கள் செய்ய மாட்டோம், ஈடுபட மாட்டோம் என்று பதவி பிரமாணத்துல நம்ம கிண்டி ராஜ்பவன்ல எடுத்துட்டு வெளியில வந்துட்டு நடைமுறைப்படுத்துகிற போது ஒரு அரசாங்கம் அமைச்சரவை இப்படி செயல்படுகிறது என்பது பொதுவான பார்வையாளராக நான் பார்க்கிற போது இது வேதனைப்பட வேண்டிய விஷயம். ஒன்று, அவர் அளவு கடந்த ஒரு அதிகாரத்தில் இருப்பதனால் அப்படி பேசுகிறார்களோ, அல்லது நாம் என்ன பேசினாலும் திமுகவின் தலைவரும் தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நம்மை கண்டுகொள்ள மாட்டார்கள் என்று நினைக்கிறார்களோ, ஒருவேளை அப்படி பேசினால் நம்முடைய கல்வி அறிவு படைத்த தமிழ்நாட்டில் இப்படி எல்லாம் கண்டுக்கிற மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்களோ, ஒருவேளை அரசியல் கட்சி தலைவர்கள் வேணா வேணா அப்படி பேசலாம் சார், ஆனா மக்கள் அதை ஏற்றுக்கொள்வா தெரியவில்லை, முகம் சுளிக்கிறார்கள். ஆகவே அரசு இது போன்ற நடவடிக்கைகளை வழக்கம் போல சொல்லுவாங்கல்ல, இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று.
அக்னி திரு அக்னீஸ்வரன், நீங்க அரசியல் விமர்சகராக மட்டுமல்ல ஒரு வழக்குரைஞராகவும் இருக்கிறீங்க. சட்ட ரீதியா இந்த வழக்கிலிருந்து விடுபடலாம், ஆனால் அமைச்சர் பதவியை இழந்து விடுவார்கள் என்று மிகைப்படுத்துகின்றன எதிர்க்கட்சிகள் என்று சொல்றாங்களே.
இல்ல, அது வந்து ஏற்கனவே வந்து திரு senthil balaji அவர்கள் ஆறு கோடி ரூபாயில வந்து அந்த ஓட்டுநர் நடத்துனர் அவங்களுக்கு வேலை வாங்கி தருவதாக சொல்லித்தான் ஆஹ் முன்னாலே வந்து அந்த குற்றச்சாட்டு. இப்ப அதுக்கு பிறகு அதுக்கு தான் இப்ப அமைச்சரா இருந்து அதுல நானூத்தி எழுபத்தோரு நாள் சிறைச்சாலையில இருந்துட்டு வந்தாரு. இப்ப சிறைச்சாலையில இருந்துட்டு வந்ததற்கு பிறகும் ஏற்கனவே இருந்த அதே இலாக்கா தான் இப்பயும் கொடுக்குறாங்க. சரி, எதுக்குமே இப்ப திரும்பி வந்ததற்கு பிறகு அமலாக்கத்துறை ஏறத்தாழ அவங்களுடைய அறிக்கை, அமலாக்கத்துறை அறிக்கை ஆயிரம் கோடி, அதுல டிரான்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு வந்து அவங்க செலவழித்தது நூறு கோடி. ஏதாவது சாதாரண ஒரு பொதுமக்கள் வந்து ஏதாவது ஒரு அரசினுடைய கோரிக்கைகளோ அல்லது விண்ணப்பிக்கணும்னா ஆதார் கார்டு கொடு, பேன் கார்டு கொடு, ரேஷன் கார்டு கொடு, ஸ்மார்ட் கார்டு கொடு என்று கேட்கக்கூடிய இந்திய நாட்டினுடைய மாநில அரசாங்கங்கள் அல்லது மத்திய அரசாங்கம் ஒரு அரசாங்க டெண்டர், டாஸ்மார்க் டெண்டர்ல வந்து ஜிஎஸ்டி எதுவுமே கொடுக்கல. அந்த பிரைவேட் கம்பெனி, அந்த ஒப்பந்ததாரர்கள் வந்து ஜிஎஸ்டி கொடுக்கல, பேன் கொடுக்கல, பேங்கிங் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல. ஆக அப்படிப்பட்டவர்களிடத்தில் நடந்த முறைகேடு ஆயிரம் கோடி என்று சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே எதுக்குப்பா உள்ள போயிட்டு வந்தீங்க? ஆறு கோடிக்கு உள்ள போயிட்டு வந்தாரு. திரும்பி நான் எவ்வளவு நாள் உள்ள இருந்தா நானூத்தி எழுபத்தோரு நாள். திரும்பி வந்து என்னப்பா பண்றீங்க? ஆயிரம் கோடிக்கு ஊழல் பண்ணிருக்கிறோம். ஆகவே இது அமலாக்கத்துறையினுடைய குற்றச்சாட்டாக இருந்தாலும் இது உண்மையா பொய்யா என்பது நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு திரு senthil balaji அவர்கள் இல்லை, அந்த துறைக்கு ஏற்பட்ட அவமானம். ஆகவே இதே புறத்துல இன்னொரு இடத்துல அமெரிக்காவில நியூயார்க் மாகாணத்துல கிழக்கு மாகாணத்துல டான்ஜெட்கோ என்று சொல்லக்கூடிய இந்த தமிழ்நாட்டினுடைய மின் பகிர்மான கழகத்தின் மீது வழக்கு இருக்குது. அது என்ன வழக்கு? நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து அந்த இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த செக் பீரியட்ல கையூட்டு பெற்றதாக, மின்சார வாரியத்திற்கு கையூட்டு கொடுத்ததாகவும், அதே போல ஆந்திரா தெலுங்கானா ஆந்திராவில வந்து அன்னைக்கு இருந்த ராஜசேகர் ரெட்டி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய்க்கு கையூட்டு கொடுத்ததாகவும் அந்த ஆவணங்கள் அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்க நீதிமன்றத்தில் பதிவாயிருக்குது. நான் கேட்கிறேன், தொடர்ந்து இந்த மாதிரி பல குற்றச்சாட்டுகளில் இருக்கக்கூடிய மனிதர்களாக நீங்கள் இருக்கிற போது நீங்க திரும்ப திரும்ப ஒரு அரசாங்கத்தை வைத்துக் கொண்டு இங்க நடக்கக்கூடிய இந்த பத்து ரூபா அதிகப்படுத்துறீங்க, இப்ப நாற்பத்தி எட்டாயிரம் கோடிக்கு மதுபானத்தை வித்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் இலக்கு தமிழர்களை அழித்து அல்லது தமிழர்களை குடித்து, காமராஜர் படிக்க வைத்தார், தமிழ்நாட்டில் இன்றைய இருக்கக்கூடிய அரசாங்கம் குடிக்க வைத்து அழகு பார்க்கிறது. ஆகவே இந்த அமைச்சரவை என்பது எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு சுருட்டிக்கோ அல்லது முடிஞ்ச அளவுக்கு எதை வேணாலும் எடுத்துக்கோ என்கின்ற நிலையில் இருந்தால் இந்த அரசாங்கத்தினுடைய இலக்கணம் எப்படி இருக்கும், மக்களை எந்த அளவுக்கு இவங்க வாட்டி வதைக்கிறாங்க அப்படின்றத பொதுமக்களாக பார்க்கிறேன், வழக்கறிஞராக பார்க்கிறேன்.
நன்றி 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 திரு அக்னீஸ்வரன், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
மக்களே, thank you for overwhelming response. நம்ம G square Aranya record breaking success of phase one sold out, அதுவும் வெறும் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹவர்ஸ்ல. உங்களுக்காக இப்போ phase two is open now. Launching G Square Aranya at Porur, bang on Chennai bypass service road. Villa plots ranging from eight hundred to three thousand eight hundred square feet. Price on request only. To know more details, call eight nine three nine nine eight nine three nine three.